இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமான ஸ்பெஷலான ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா goodbadugly படத்தோட அப்டேட். ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா arunvijay அவர்கள் நடிச்சுட்டு இருக்க rettathala படத்தோட அப்டேட். ஸோ இந்த ரெண்டு அப்டேட்டையும் ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வெயிட் பண்ணி பாருங்க. rettathala படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா இந்த படத்தை மான் கராத்தே படத்தோட டைரக்டர் கிறிஸ் திருமுருகன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படத்துல arunvijay அவர்கள் டபுள் கேரக்டர்ல வந்து நடிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த படத்துக்கு rettathala அப்படிங்கிற ஒரு டைட்டில கூட வச்சிருக்காங்க. இப்ப இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவலை படக்குழு வந்து அபிஷியலா ஒரு போஸ்டர் வெளியிட்டு வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த போஸ்டர் வந்து இன்னைக்கு இணையத்துல வந்து வைரல் ஆயிட்டு வருது. ரெண்டாவதா goodbadugly படத்தோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ajith அவர்களோட தீவிர ரசிகனோட படைப்பு தான் goodbadugly படம். இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு இப்ப ஹைதராபாத்ல நடந்துட்டு வருது. இரண்டாம் கட்ட படப்பிடிப்புக்கு இப்ப படக்குழு வந்து ரெடி ஆயிட்டு வராங்க. அந்த வகையில இப்ப ஹைதராபாத் படப்பிடிப்பு தளத்துல இருந்து ஒரு புகைப்படம் வந்து வெளியாகி இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு விரைவிலே ரஷ்யாவுல வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான மூவி அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.